நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டிலலாம் NIA ஒரு பெரிய சோதனை மேற்கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 8 பேர் மீது சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், இசை மதிவாணன் உள்ளிட்ட 8 பேர் வீட்டில் வந்து காலையில் 6 மணியிலிருந்து சோதனை நடைபெற்று பல முக்கிய ஆவணங்களை அவங்க எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற செய்தி பரபரப்பாக சமூக வலைதளத்திலையும் செய்தி ஊடகங்கள்லையும் வந்துட்டு இருக்கு. அந்த முக்கிய ஆவணங்கள் என்ன அப்படின்றத நம்ம உலகத்துக்கு சொல்லணும். இன்னொன்று, இந்த சோதனை நடைபெற வேண்டிய இந்த NIA சோதனை நடைபெறுகின்ற அளவிற்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற கேள்வியோடு இந்த காணொலியை பார்க்க இருக்கிறோம். உலகமெல்லாம் பரவி வாழக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். NIA அதிகாரிகள் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வீட்டில் காலையிலேருந்து விடிய காலம்பர 6 மணிக்கு 15 பேர் கொண்ட அதிகாரிகள் குழு 2-3 வாகனங்களில் வேக வேகமாக போய் அந்த திருச்சியில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வீட்டில், தென்காசியில் இசை மதிவாணன் வீட்டில், இன்னும் இளையான்குடி பகுதியில் விஷ்ணு தென்னகம்னு ஒரு வலையொலி வச்சிருக்கிறார் அந்த தம்பி வீட்டிலன்னு தொடர்ந்து சோதனைகளில் ஈடுபட்டாங்க. வேகமான சோதனைகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட 3-3.5 மணி நேர சோதனைக்கு பிறகு பல முக்கிய ஆவணங்களை கைது எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அந்த என்ன முக்கிய ஆவணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 புத்தகமாங்க. அதுவும் தலைவர் பேர்ல, தலைவர் பிரபாகரன் அவர்கள் பற்றிய 2 புத்தகம். ஒன்று பழநெடுமாறன் ஐயா எழுதின புத்தகம், இன்னொன்று அண்ணன் சீமான் அவர்கள் எழுதின 2 புத்தகத்தை தான் முக்கிய ஆவணமா எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த புத்தகத்தை கேட்டிருந்தா சமீபத்தில் நடந்த புத்தக கண்காட்சியிலே களத்துல வச்சிருந்த புத்தகத்தை நாமளே எடுத்து கொடுத்துருந்துருக்கலாம். இல்லை வேற எதுவும் இவங்களால கைப்பற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுனால ரெண்டே ரெண்டு புத்தகத்தை எடுத்துட்டு போய் இது முக்கிய ஆவணம். அதுவும் 3 சிம் கார்டுகளை நாங்கள் பறிமுதல் செஞ்சிருக்கோம், செல்போனை பறிமுதல் செஞ்சிருக்கோம். பறிமுதல் செஞ்சிருக்கீங்களே, கேட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க, இதுல ஏதாவது இருக்கா நாங்கள் பார்த்துட்டு தர்றோம் அப்படின்னு. ஒண்ணுமே இல்லைங்க. வடிவேல் ஒரு படத்துல தன்னோட டவுசர் பாக்கெட்ல கையை விட்டு ஒண்ணுமே இல்லைன்னு காட்டுவார் பாருங்க, அது மாதிரி எது ஒன்றும் அங்க எதுவுமே கண்டெடுக்க முடியல. எதற்காக இந்த சோதனை நடைபெற்றிருக்கு அப்படின்னு காரணம் நீங்க கேட்டீங்கன்னா, ஏதாச்சும் முன்னறிவிப்பு கொடுத்தாங்களா, அல்லது அவங்க வந்து ஆஜராகணும்னு ஏதாவது சம்மன் வழங்கப்பட்டுச்சா, இஷ்யூ பண்ணப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டா எது ஒன்றும் இல்லை. சட்டத்திற்கு புறம்பா உடனடியா வந்து ஒரு பரிசோதனை மேற்கொண்டிருக்காங்க, எந்த அறிவிப்பும் முன்னறிவிப்பும் இல்லாம. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகள், இந்த கட்சி முதல்ல தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி. இதுவரைக்கும் தேர்தல்களை சந்தித்து தமிழ்நாட்டுல 3வது பெரிய கட்சியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 3வது நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆக பெரும் கட்சி. ஒரு அரசியல் பேரியக்கத்தினுடைய ஒட்டுமொத்த கோட்பாடுகளையும் உள்ளடக்கி முறையாக செயற்குழு பொதுக்குழு நடத்தப்பட்டு செயல்படுத்தப்படுகின்ற ஒரு கட்சி. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஒரு அறம் வாய்ந்த கட்சியாக, தமிழர்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை பெற்றுத்தரக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை எந்தவித அழைப்பானையோ அல்லது முன் அறிவிப்பானையோ எது ஒன்றும் இல்லாம திடீரென்று விடிய காலம்பர ஒரு சோதனை நடத்தியிருக்கிறாங்க.
இந்த 2 புத்தகத்தை கைப்பற்ற தான் 15 பேர் கொண்ட குழு அங்க விரைஞ்சு போயிருக்கா. அதுவும் ஒரு தீவிரவாதிகளை ஏதோ ட்ரீட் பண்ற மாதிரி தனியை கொண்டு போய் உட்கார வச்சுட்டு ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்கி அந்த பகுதி முழுக்க இங்க என்னவோ நடக்குதுன்னு ஒரு சலசலப்பை உருவாக்கி ஒரு பெரும் கிளர்ச்சியை உருவாக்குற அளவிற்கு இந்த சோதனை நடைபெற்றிருக்கு. மரியாதைக்குரிய சாட்டை துரைமுருகன் அவர்கள் வீட்டில் போய் சோதனை நடைபெற்ற போது அங்க அந்த சின்ன பிள்ளைங்க 2 பிள்ளைங்க இருக்காங்க அவருக்கு. அவர் சொன்னாங்க, இங்க பாரு எங்க உடையெல்லாம் களைச்சி போட்டுட்டு போயிட்டாங்கன்னு அந்த குழந்தைங்க சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, எது ஒன்றும் எடுக்கப்படல. எதற்காக இந்த சோதனை அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் நேரம் எப்படியாவது நாம் தமிழர் கட்சி பிஜேபிக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. அதிலும் சமீபத்தில் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பிஜேபியோட பி டீம் யாருன்னு மிக தெளிவா ஒரு புத்தகத்தை வேற வெளியிட்டு இருந்தார். எல்லாவற்றையும் சேர்த்து இவங்க திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலா நாம் தமிழர் நிக்குது, வரக்கூடிய தேர்தலையும் மிக வேகமாக களமாடுவாங்க, இதெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு எச்சரிக்கை போன்று, ஒரு பயமுறுத்துவது போன்று இந்த சோதனையை வந்து NIA வந்து நடத்தியிருக்கு. இதனால பின்வாங்கி எல்லாம் ஓடிடுவாங்க அப்படின்னு பார்த்தா காலையிலேருந்து சமூக வலைதளத்துல இதை காமெடி ஆக்கிட்டாங்க. உண்மையா சொல்லணும் அப்படின்னா நீங்க ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆட்களா ஒவ்வொரு ஆட்களா போய் போய் சோதனை நடத்தி 3 மணி நேரம் சோதனை, 4 மணி நேரம் சோதனை, இப்பதான் சோதனை நிறைவு பெற்றிருக்குன்னு நீங்க செய்தி போட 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 யாராவது பயந்தாங்களா? யாராவது நான் விசாரணைக்கு உட்பட மாட்டேன்னு சொன்னாங்களா? யாராவது விசாரணை வளையத்துக்குள்ள நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களா? பதில் அளிக்க நாங்க தயாரா இருக்கோம், எங்க வர சொல்றீங்களோ நாங்க வர்றோம் என்ற ஒரு பதில NIA அதிகாரிகள் தான் நாம் தமிழர் கட்சி சொல்லியிருக்காங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக வச்ச குற்றச்சாட்டு என்ன, எதுக்காகப்பா நீங்க இந்த சோதனை நடத்துறீங்க அப்படின்னு கூப்பிட்டு கேட்டப்போ அவங்க என்ன சொல்றாங்க, விடுதலை புலிகளுக்கு நீங்க இங்கிருந்து பணத்தை அனுப்புறீங்க, அவங்கள வளர்த்தெடுப்பதற்கான வேலையை நாம் தமிழர் கட்சி செய்யுதுன்னு சொன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, விடுதலை புலி தான் நாம் தமிழருக்கு பணம் அனுப்புது, அதனால தான் இங்க நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வேகமாக மக்கள் மத்தியில பரவுதுன்னு குற்றச்சாட்டு வச்சு அவங்க இப்ப விடுதலை புலிக்கு நாம் தமிழர் கட்சி பணம் அனுப்புது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, விடுதலை புலிகளை நாங்க ஒழிச்சிட்டோம்ங்க, விடுதலை புலிகள் இயக்கமே இல்லை அப்படின்னு மார்தட்டி கொண்டீங்க, இப்ப யாரை வளர்த்தெடுப்பதற்கு நாங்க பணம் அனுப்புறோம்னு சொல்றாங்கன்ற கேள்வியும் ஒரு பக்கம் இருக்கு. எல்லாவற்றிற்கும் மேல ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானே சொல்லிட்டார், இவங்க எல்லாரையும் பிடிச்சி நீங்க விசாரணை பண்றன்ற வளையத்துக்குள்ள கொண்டு வந்து என்னைய பயமுறுத்துறதுக்கு பதிலா என்னையவே நேர கூப்பிட்டுருங்க, நானே உங்களுக்கு வந்து பதில் சொல்றேன் அப்படின்ற தகவலையும் இன்னைக்கு பகிரங்கமாக பகிர்ந்திருக்கிறார். இது எப்படி இருக்கு அப்படின்னா, யாராவது அடிப்படை மக்கள் தங்களுக்கான அரசியல் நோக்கத்திற்காக வர்றாங்க அப்படின்னா அவங்கள பயமுறுத்துற விதமா இந்த மாதிரியான சோதனைகள், கைதுகள் இதெல்லாம் செஞ்சா அப்படின்னா அவங்க பின்வாங்கிடுவாங்க அப்படி. நாங்க அப்படின்னா பின்வாங்குற கூட்டம்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? நாங்கள் இப்ப சொல்றோம், நாங்கள் எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரனின் வழிவந்த பிள்ளைகள். நாங்க போய் வழக்குக்கு பயந்து இல்ல சோதனைக்கு பயந்து அல்ல இந்த மாதிரி ஆட்சியாளர்களுடைய நெருக்கடிக்கு பயந்து பின்னாடி ஓடிடுவோன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இதை விட முட்டாள்தனம் உலகத்துல எங்கெங்க இருக்கு?
இப்ப என்னவா இங்க இருக்கு அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இந்த கட்சியில யார் யாரெல்லாம் மக்கள் மத்தியில பேசக்கூடியவர்களாக அல்லது கருத்துக்களை எடுத்து கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் கை வச்சு தூக்கிட்டோம் அப்படின்னா 2024 தேர்தலுக்கு பரப்புரை செய்யவோ அல்லது அந்த அந்த தேர்தலை எதிர்கொள்ளவோ முடியாத ஒரு நெருக்கடிக்கு நாம் தமிழர் கட்சி உள்ளாகிரும்னு நினைக்கிற உங்க முட்டாள்தனத்தை இதோட நிறுத்திக்கோங்க. அங்கொன்றும் இங்கொன்றும் அல்ல, எங்கும் சீமானுடைய வார்த்தைகள் நிறைந்து ஒவ்வொருத்தரும் சீமானாக மாறி நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். எங்குமே எங்களோட கருத்துக்களை விதைப்பதற்கான ஒரு ஆயத்தங்கள் குறைவாலாம் இல்லை. அதே மாதிரி இந்த கைது நடவடிக்கையா இருக்கட்டும், வழக்கு நடவடிக்கையா இருக்கட்டும், அல்லது பரிசோதனை நடவடிக்கையா இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும் யாரும் பின்வாங்க போறதும் இல்லை, யாரும் பயப்பட போறதும் இல்லை. இந்த 2 புத்தகத்தை தவிர வேற ஒன்றும் எங்கள்கிட்ட இருந்து உங்களால கைப்பற்ற முடியாது. அங்க வீட்டுல பயன்படுத்திக்கிட்டு இருந்த செல்போனு, பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு யூடியூப் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு லேப்டாப் வச்சிருப்பாங்க, அதை கையகப்படுத்திட்டு போயிட்டு பார்த்தீர்களா இவங்களுக்கு அதுல வச்சிருக்காங்க, இது முக்கியமான ஆவணங்கள். என்ன ஆவணங்கள்? இதே NIA உங்களுக்கு திராணி இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையும் சோதனை செஞ்சு முடிச்ச பிறகு அதுல ஒண்ணும் இல்லை, நாங்க எப்படி எப்படியோ சோதனை பண்ணி பார்த்துட்டோம், அதுல எதுவுமே இல்லைன்ற பேரறிவிப்பையும் NIA செய்யணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் நீங்க நேர்மையாகவும் தார்மீகமாகவும் இருக்கீங்க. நாங்க என்ன மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு வச்சோமா? 2 ஆண்டு காலம் இல்ல 5 ஆண்டு காலம் 10 ஆண்டு காலம்னு 3 தலைமுறை 4 தலைமுறையா இருந்து மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்து வச்சிருக்கோமா? லஞ்சம் ஊழல்ல திளைச்சு நிக்கிறோமா? இங்க இருந்து 7 தலைமுறைக்கு சொத்து வாங்கி போட்டு அதுல வாழ்வாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? 4 முறை சட்டமன்ற உறுப்பினரா 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினரா பதவியில இருந்தோமா? எதன் அடிப்படையில் இந்த சோதனை செய்யப்படுது? அதிலும் குறிப்பாக ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் பேசினது போன்று நாடாளுமன்றத்துல இந்த NIA ஆள் தூக்கி சட்டம் என்பது இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் எதிராகத்தான் இருக்கும் என்று சொன்னதற்கிணங்க தமிழர்களுக்கான ஒரே அமைப்பாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை இந்த NIA மூலமாக ஒரு அச்சுறுத்தி பார்ப்போம், பயமுறுத்தி பார்ப்போம், சோதனை என்ற பேர்ல அவருடைய மன உறுதியை குலைக்க பார்ப்போம் அப்படின்ற விதமா இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கு. ஒரு இம்மி புரோஜனம் இல்லை, அம்மன் ஜல்லிக்கு புரோஜனம் இல்லை. நீங்க இந்த ஒரு சினிமா படத்துல சொல்லுவாங்கல்ல, ஆளெல்லாம் வச்சு கடத்திருக்கவங்க ஏதாச்சும் பார்த்து போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி 15 பேர் கொண்ட குழு போய் 3-4 வாகனங்களை போய் இவ்வளவு செலவு பண்ணிட்டு போய் என்ன ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. அந்த அதிகாரிகளே வேற வழி இல்லாம செலவுக்கு ஒரு 50 ரூபா 100 ரூபா எங்களுக்கு காசு கொடுத்துட்டு போனா தான் உண்டுன்ற நிலைமையில தான் அந்த அதிகாரிகளே திரும்பி போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நீங்க இப்ப அது மட்டும் இல்லாம ஒரு சில பேருக்கு இப்ப சம்மன் கொடுத்துருக்காங்க. இப்ப இடும்பாவனம் கார்த்தி அவங்களுக்குலாம் சம்மன் கொடுத்துருக்காங்க. தம்பி என்ன சொன்னார் தெரியுங்களா? 2 நாள் எனக்கு ஏற்கனவே நான் நிகழ்வுகளுக்கு தேதி கொடுத்துருக்கேன், அதை முடிச்சுட்டு இந்த தேதி வர்றேன்னு தைரியமா உங்களுக்கு திருப்பி சொல்லியிருக்கிறார். 5ஆம் தேதி நான் வந்து ஆஜராகிறேன். நீங்க என்ன விசாரிச்சாலும் அடுத்த மேடையில இதே விசாரணையை வச்சு என் தம்பி நல்லா செய்வாப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க என்ன வேணாலும் பயமுறுத்தி பாருங்க, என்ன வேணாலும் அச்சுறுத்தி பாருங்க. எங்களெல்லாம் வந்து டிவியில காமிக்கவே மாட்டாங்க, மக்களுக்கே தெரியும். ஏன்னா இங்க நல்ல அரசியல் பேசுறவங்க வெளியில வந்துட்டா ஊழல் அரசியலுக்கு வேலை இல்லாம போயிடுங்கிறதுனால பல ஊடகங்கள் எங்களை காண்பிக்காது. ஒரு சில ஊடகங்கள் தார்மீகமா எங்களை காட்டும். ஆனா காலையில இருந்து எங்களுக்கு இலவசமாக விளம்பரம் தேடி கொடுத்துருக்காங்க.
டிவியை திறந்தோடனே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டுல NIA சோதனை அப்படின்னு தொடர்ந்து எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. இந்த நேரங்கள்ல இது எங்களுக்கு ஒரு பெரிய விளம்பரமாகவாவது மாறும். அப்படித்தான் நாங்க எடுத்துக்கொள்வோம். ஏன் அப்படின்னா எங்கள்கிட்ட மடியில கணம் இருந்தா தாங்க வழியில பயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்கள்கிட்ட எந்த கணமும் இல்லை. அதனால நீங்க என்ன பரிசோதனை மேற்கொண்டாலும் என்ன சோதனைகள் நடத்தினாலும் எங்கள்கிட்ட இருந்து ஒன்றும் ஆக போறதில்லை. ஒட்டுமொத்தமாக இந்த சோதனையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய NIA அதிகாரிகளா இருக்கட்டும், அல்ல இப்ப நாம் தமிழர் கட்சி அவர்களை எதிர்த்து முறையீடு செஞ்சிருக்கிறாங்க சென்னையினுடைய உயர்நீதிமன்றத்துல. இது சட்டத்திற்கு புறம்பாக சட்டத்திற்கு விரோதமான ஒரு சோதனையாக NIA எடுத்திருக்கு. ஏன் இவர்கள் மீது எந்தவித ஒரு தார்மீகமான கருத்துக்களும் இல்லாம, தார்மீகமான நோக்கங்கள் இல்லாம ஏன் இவங்கள் மீதான சோதனை நடத்தப்பட்டிருக்கு? யாரோ ஒருத்தர் 2022 சேலத்துல ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறார் ஒரு பையன். அந்த காணொலியின் காரணமாக இவங்கெல்லாம் ஊடுதலா இருப்பாங்க, உந்துதலா இருந்திருக்காங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லியும் ஒரு சிலர் வீட்டுல போயிட்டு இந்த மாதிரி சோதனை நடைபெற்றிருக்கு. ஒட்டுமொத்தமாக இவர்கள் நேர்மையாக ஒரு காரணத்தை கூட கையில வச்சில்ல. ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பிஜேபியை தமிழ்நாட்டில் அதிகப்படியா விமர்சிக்குது நாம் தமிழர் கட்சி, திமுகவை அதிகப்படியா விமர்சிக்குது நாம் தமிழர் கட்சி. இது மூன்றாவது நிலையா இருக்கிறதுல அடுத்த தேர்தலில் முதல் நிலைக்கோ ரெண்டாவது நிலைக்கோ வந்துட்டா தமிழ்நாட்டுல இது போன்ற பொய் அரசியலை இனிமேல் செய்ய முடியாது என்பதற்காக இவர்கள் திட்டமிட்டு இப்படி ஒரு சதி வேலை செஞ்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நாங்கள்ல. ஏனென்றால் நாங்கள் பிரபாகரனுடைய வாரிசுகள். எந்த வழக்காக இருந்தாலும் சட்ட ரீதியா எதிர்கொள்வோம் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்லியிருக்கிறார். எந்த ஒரு தலைவனும் சொல்லியிருக்க மாட்டார். ஏன்பா என் தம்பிகளெல்லாம் நீங்க போய் அச்சுறுத்திட்டு இருக்கீங்க, நேரடியாக என்கிட்ட வாங்க, நானே பதில் சொல்ல தயாரா இருக்கேன் என்று அவர் பேசியிருக்கிறார். முடிஞ்சால் NIA அதிகாரிகள் அவருடைய கேள்விக்கு பதில் சொல்லட்டும். நன்றி.